Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த ஜெப வேலைக்காய் ஆண்டவருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இந்த நாற்பது நாள் கூக்குரலிட்டு ஜெபிப்போம் அப்படிங்கிற அந்த ஜெபத்தின் மூலமாக இன்றைக்கு இன்றைக்கு பேச வேண்டிய வசனம் எபிரேயர் பன்னெண்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனம். யாவரோடும் சமாதானமாய் இருக்கவும் பரிசுத்தமுள்ளவர்களாய் இருக்கவும் நாடுங்கள், பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லையே. இன்றைக்கு தலைப்பு வந்து குடும்பங்களில் சமாதானம். சமாதானத்திற்காக இன்றைக்கு ஜெபிக்க போகிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஜெபிப்போம். ஹல்லேலூயா. உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே, இந்த நல்ல வேலைக்காய் உம்மை நன்றி தகப்பனே. அப்பா ஸ்தோத்திரம் அப்பா. கூக்குரலிட்டு ஜெபிப்போங்கிற ஆண்டவரே இந்த ஜெப நாட்கள்ல ஆண்டவரே ஏசப்பா இன்றைக்கு குடும்பங்களின் சமாதானத்துக்காக உம்முடைய சமூகத்துல நிற்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே, குடும்பங்களில் சமாதானம் கட்டளையிடுங்க தகப்பனே. ஆண்டவரே ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அப்பா இன்றைக்கு ஆண்டவரே வீடுகளில் ஆண்டவரே கர்த்தருடைய பிள்ளைகளின் குடும்பங்களில் விசுவாச குடும்பங்களில் ஆண்டவரே இன்றைக்கு சமாதானத்தை சத்துரு குலைத்து போடுகிறான் அப்பா. ஆண்டவரே பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் சமாதானம் இல்லை தகப்பனே. கணவன் மனைவிக்குள்ளே சமாதானம் இல்லை தகப்பனே. அப்பா தகப்பனே உம்முடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. குடும்பங்களில் ஆண்டவரே சமாதானம் கர்த்தாவே நீங்க தரும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சமாதானத்தின் குறைச்சலை ஆண்டவரே அப்பா சமாதானத்தை ஆண்டவரே அப்பா குலைத்து போடுகிற பொல்லாத சத்துருவின் கிரியைகளை சாத்தானின் சகல தந்திரங்களையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல அப்பா ஆண்டவரே நீங்க முறியடிக்க முடியாது ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா தகப்பனே ஆண்டவரே கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகள் நீங்கும்படியா ஜெபிக்கிறோம் கர்த்தர் ஆண்டவரே. குடும்பங்களில் ஆண்டவரே ஆவியானவர் கிரியை செய்வீராக அப்பா. ஆண்டவரே குடும்பங்களிலே காணப்படுகிற பிரிவினை ஆவிகளை இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல அப்பா ஆண்டவரே எடுத்து போடுவீராக தகப்பனே. அப்பா இந்த நாட்கள் ஆண்டவரே குடும்பங்களை கர்த்தாவே உம்முடைய அன்பின் ஆவியானவர் அப்பா அன்பின் ஆவியானவர் கிரியை செய்ய முடியாது ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பிள்ளைகளுக்குள்ளே ஆண்டவரே அப்பா ஆண்டவரே பெற்றோருக்குள்ளே சமாதானம் அப்பா கர்த்தாவே நீங்க கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா அன்பில்லாதபடிக்கு ஆண்டவரே இன்றைய நாட்கள்ல கர்த்தாவே குடும்பங்களில் அன்புள்ள தகப்பனே அன்பு தணிந்து போகிற காலமா இருக்கிற தகப்பனே அப்பா ஆண்டவரே நீங்க கர்த்தாவே அப்பா ஏசப்பா நீங்க ஆண்டவரே அப்பா ஆண்டவர் உயிர் தெழுந்த ஆண்டவரே மறுநாளிலேயே ஆண்டவரே கர்த்தாவே சீஷர்கள் மத்தியிலே நீங்க வந்த போது உங்களுக்கு சமாதானம் உண்டாகட்டும் என்று சொன்னீங்க தகப்பனே. எல்லா இடங்களில பைபிள்ல நாங்க பாக்குறோம் தகப்பனே. அப்பா நீங்க சமாதானத்தை கூறுவீங்க ஆண்டவரே, உங்களுக்குள்ளே சமாதானம் உண்டாகட்டும் என்று சொல்லுவீங்க தகப்பனே. அப்படிப்பட்டதான சமாதானம் ஆண்டவரே நீங்க விரும்புகிற சமாதானம் ஆண்டவரே உலகம் கொடுக்கிற சமாதானம் இல்ல. நீங்க ஆண்டவரே அப்பா உலகத்தை காட்டிலும் ஆண்டவரே ஏசப்பா எங்களுக்குள்ளே வாசமா இருக்கிற அப்பா ஆவியானவர் நீங்க பெரியவர் ஆண்டவரே. அப்பா நீங்க கர்த்தாவே நீங்க கொடுக்கிற சமாதானம் அப்பா ஆண்டவரே விலையேற பெற்றது ஆண்டவரே. உம்முடைய ரத்தத்தால விடுதலை ஆண்டவரே. அப்பா குடும்பங்களில் விடுதலை உண்டாகும்படி செபிக்கிறோம். குடும்பங்களிலே ஆசீர்வாதம் கட்டளையிடும்படியா செபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா பரிசுத்தம் இல்லாமல் தேவனை தரிசிப்பதில்லை என்று அப்பா நாங்க வசனத்தை படிச்சுமே ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லை என்று வேதம் சொல்லுகிறபடி ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொருவரும் பரிசுத்தமா இருக்க ஆண்டவரே கர்த்தருடைய பிள்ளைகள் யாவரும் பரிசுத்தமா இருக்க தங்களை காத்துக்கொள்ள ஆண்டவரே அன்பிலையும் பரிசுத்தத்திலையும் கர்த்தாவே அப்பா ஆண்டவரே தங்களை பாதுகாக்கும்படியா ஆவியானவர் குடும்பங்களை வேலையடைக்க முடியாது செபிக்கிறோம் தகப்பனே. அப்பா மாம்சமான யாவர் மீது என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொன்னீரே தகப்பனே. அப்பா ஆண்டவரே அப்பா ஆண்டவரே வாலிபர்கள் குழந்தைகள் ஆண்டவரே யாவர் மேலும் கடைசி நாட்களே என் ஆவியை ஊற்றுவேன் சொன்னீங்க. ஆவியானவரே நீங்க குடும்பங்களை அசைவாடும்படியா செபிக்கிறோம் ஆண்டவரே. குடும்பம் நல்லா இருந்தா ஆண்டவரே சபை நல்லா இருக்கும், சபை நல்லா இருந்தா அந்த தேசம் நல்லா இருக்கும் ஐயா. அப்பா தகப்பனே குடும்பங்களை கர்த்தாவே உம்முடைய ரத்த கோட்டைகளை மூடி மறைத்து கொள்ள முடியாது செபிக்கிறோம். உம்முடைய ரத்தத்தால் குடும்பங்களை வேலையடைங்க தகப்பனே. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே அப்பா உமக்குள்ளே ஆண்டவரே வளர ஆண்டவரே குடும்பங்களை ஆண்டவரே அப்பா உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் அப்படியாக குடும்பங்களை வேலையடைத்து பாதுகாப்பீராக, பிள்ளைகளை வேலையடைத்து பாதுகாப்பீராக. குழந்தைகளை, வாலிப பிள்ளைகளை, முதியோர்களை, குடும்பங்களை ஒவ்வொருவரையும் ஆண்டவரே அப்பா வேலையடைங்க தகப்பனே. ஆண்டவரே வேலை இல்லாத பிள்ளைகளுக்கு வேலை கொடுங்க. திருமணமாகாத பிள்ளைகளுக்கு திருமணம் நல்லபடியா நடக்க கர்த்தர் கிருபை பாராட்டுங்க ஆண்டவரே. கணவன் மனைவி பிள்ளைகள் ஒற்றுமையாய் வாழ கர்த்தர் ஆண்டவரே அப்பா குடும்பங்களில் அசைவாடும்படி அசைவாடும்படியாய் செபிக்கிறோம். ஆவியானவர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும், பெரிய காரியங்களை செய்யும். சகல துதி கன மகிமை எல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் அன்பும் ஜீவனும் இரக்கம் நிறைந்த பரலோக தகப்பனே, ஆமேன், ஆமேன்.